அனைவருக்கும் என்னுடைய மாலை வணக்கத்தை தெரிவித்து, திருக்குறள் கைவேல் களிற்றோடு போக்கி வருபவன் மெய்வேல் பரியா நகும் என்கின்ற வள்ளுவனுடைய வாக்கிற்கு நமது நெஞ்சமெல்லாம் நிறைந்திருக்கின்ற முத்தமிழறிஞர் கலைஞர்களுடைய விளக்க உரை என்பது, கையில் இருந்த வேலினை யானையின் மீது வீசிவிட்டதால் களத்தில் போரினை தொடர வேறு வேல் தேடுகிறார் வீரன். தன் மார்பின் மீதே ஒரு வேல் பாய்ந்திருப்பது கண்டு மகிழ்ந்து அதனை பறித்து பகையை எரித்திடுகின்றான் என்கின்ற அந்த விளக்க உரையோடு மேடையில் அமர்ந்திருக்கின்ற, நான் வாழ்வதற்கு என்னுடைய தந்தைக்கு நான் கடன்பட்டிருக்கிறேன் என்று சொன்னால், நான் நன்றாக வாழ்வதற்கு என்னுடைய ஆசிரியருக்கு நான் கடன்பட்டிருக்கின்றேன். என்னுடைய அரசியல் ஆசிரியர் மாண்புமிகு தமிழ்நாட்டு முதலமைச்சர் அவர்களுக்கும், என்னை ஆளாக்கியிருக்கின்ற என்னுடைய ஆசிரியர் பெருமக்கள், என்னுடைய பேராசிரியர்களுக்கும் முதலில் என்னுடைய வணக்கங்களை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த நல்ல நிகழ்வில் இந்த மேடையில் அமர்ந்திருக்கின்ற ஒவ்வொருவருக்கும் ஒரு காரணம், ஏன் இவர்களை வைத்து இந்த நிகழ்ச்சியை நான் நடத்துகின்றேன் என்பதற்கு ஒரு காரணம். குறிப்பாக இந்த புத்தகத்தை இந்த நாளில் நாம் வெளியிடுகிறோம் என்று சொல்லும்போது, இந்த நாள் என்பது இது எனக்கான பெருமையான ஒரு நாளாக மட்டுமல்ல, நான் சார்ந்திருக்கின்ற இயக்கத்தினுடைய மிகவும் ஒரு முக்கியமான நாளாக இந்த நாளை நான் பார்க்கின்றேன். அதற்கு காரணம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறில் திராவிட முன்னேற்ற கழகம் தேர்தல் காலத்தில் போட்டியிடலாமா வேண்டாமா என்பதற்காக பேரறிஞர் அண்ணா அவர்களால் திராவிட நாடு இதழிலே அன்பில் அழைக்கிறார் என்கின்ற ஒரு மிகப்பெரிய கட்டுரை. அந்த கட்டுரையின் மூலமாக உடன்பிறப்புகளாம் அழைக்கப்பட்டார்கள் என்று சொல்லும் பொழுது, இதே மே பதினேழாம் தேதி தான் அந்த மாநாடும் நடைபெற்றது என்கின்ற ஒரு வரலாற்று சிறப்புமிக்க நாளாகவும் இந்த நாள் அமைந்திருக்கின்றதை எண்ணி நான் உள்ளபடியே நான் மகிழ்கின்றேன். அதே போல் இந்த புத்தகத்தினுடைய தலைப்பு தேசிய கல்விக் கொள்கை இருபது இருபது என்னும் மத யானை பேர் வச்சது நாங்கள்ல, பேர் வச்சது முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள். ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு அவர் சமூக வலைதளத்தில் அது சார்ந்து பதிவிடும் பொழுது, புதிய கல்விக் கொள்கை என்கின்ற இந்த மத யானை தமிழ்நாட்டிலே புகுந்து விடாமல் பார்த்து கொள்ள வேண்டியது நம்முடைய பணி என்று சொன்னார். அன்னைக்கு அவர் சொன்னார். இன்றைக்கு என்னுடைய அரசியல் ஆசான் அதை செய்து கொண்டிருக்கின்றார். தமிழ்நாட்டு முதலமைச்சருடைய இந்த குரல் என்பது வெறும் தமிழ்நாட்டிற்கான குரல் மட்டுமல்ல. இந்த குரல் என்பது கேரளாவிற்கான ஒரு குரல், இந்த குரல் என்பது வெஸ்ட் பெங்காலுக்கான ஒரு குரல், ஏன் மகாராஷ்டிராவுக்கான ஒரு குரல், தெலுங்கானாவுக்கான ஒரு குரல். அதனால்தான் இன்றைக்கு அவர் எழுப்பிய குரலுக்கு பிறகு மகாராஷ்டிராவில் இந்தி திணிப்பு என்று சொன்னாங்க பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி அதை பின்வாங்கி இருக்கிறார்கள் அவர்கள். தெலுங்கானாவை பொறுத்த வரைக்கும் இந்த N E P twenty twenty is unfit for Telangana என்று அங்கே இருக்கின்ற கல்வி குடும்பத்தை சார்ந்தவர்கள் இன்றைக்கு பேச தொடங்கி இருக்கிறார்கள். இந்தியை திணிப்பதனால் கர்நாடகாவை சார்ந்திருக்கின்ற படிக்கக்கூடிய பிள்ளைகள் கிட்டத்தட்ட தொண்ணூறாயிரம் பேர் இன்னைக்கு ஃபெயில் ஆகியிருக்கிறாங்க. இதையெல்லாம் சிந்தித்து பார்த்து முன்கூட்டியே ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல டிராஃப்ட் வெர்ஷனாக இருக்கும்போதே குரல் கொடுத்தவர் யார் என்று சொன்னால் மாண்புமிகு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் அப்படிங்கிறத நீங்கள் மறந்திருக்க கூடாது. அதனால தான் இந்த இடத்துல நம்முடைய தமிழ்நாட்டு முதலமைச்சரை நாம் அழைக்க வேண்டும், அவர் கையால் இதை நாம் வெளியிட வேண்டும் என்று நாங்கள் ஆசைப்பட்டோம். நான் ஃபஸ்ட்டு ஒரு திருக்குறள் நான் சொன்னேன் பார்த்தீங்களா, கலைஞருடைய அந்த விளக்க உரை சொன்னேன் பார்த்தீங்களா, கையில் இருந்த வேலை தூக்கி எறிஞ்சாச்சு, யானை போயிடுச்சு. ஆனால் நம்முடைய எதிரிகளை நாம் எப்படி நாம் எதிர்கொள்ள வேண்டும் என்று சொல்லும்போது, ஒன்றிய அரசாங்கத்தால் நம்ம மீது கஷ்டப்பட்டு பாய்ச்சப்பட்ட ஒரு வேல் இருக்குது, இங்கே அதிகாரமே இல்லாத ஒரு வேல் இருக்குது. அந்த வேலுக்கு கூறும் இல்லை கூறும் இல்லை. ஆனால் அந்த வேலை தமிழ்நாட்டு கொஞ்சம் பார்த்து சந்தோஷப்படுற, எனக்குன்னே நீ மாட்டிட்ட, எனக்குன்னே நீ சிக்கிட்ட, அந்த வேலை எடுத்து சுப்ரீம் கோர்ட்டுங்கிற பலத்தால் இன்றைக்கு ஒன்றிய அரசை ஓட ஓட விரட்டக்கூடியவராக இருக்கிறார் என்று சொல்லும் பொழுது அந்த திருக்குறள் எப்படி பொருந்திருக்கிறது என்பதை நீங்கள் பார்க்க வேண்டும். When a clown moves into a palace, he doesn't become the king. The palace becomes a circus. இது டர்க்கிஷ் ப்ராவர்ப். இது இதை தான் இங்கே இருக்கிறவர் ஒருத்தர் செஞ்சிட்டு இருக்கிறாரு. அதற்கு இன்னைக்கு பாடம் சொல்கின்ற அளவுக்கு தமிழ்நாட்டு முதலமைச்சருடைய அந்த ஒவ்வொரு முயற்சியையும் இன்னைக்கு நம்மால் பார்க்க முடியும். அதனால தான் தமிழ்நாட்டு முதலமைச்சர் இந்த புத்தகத்தை வெளியிட வேண்டும் என்று நாங்கள் ஆசைப்பட்டோம். தமிழ்நாட்டினுடைய துணை முதலமைச்சர், ஒரு நாட்டினுடைய துணை முதலமைச்சராக அல்லது என்னுடைய நண்பராக இருக்கிறார் என்பதற்காக மட்டும் அவர் மேடையில் நாங்கள் அமர்த்தி அவருக்கு நாங்கள் வரவேற்பு சொல்ல விரும்பவில்லை. ஐடியாலஜிக்கலாக எந்த காம்ப்ரமைஸும் இல்லாத ஒரு இளைஞன் ஒருத்தர் இருக்காரு பார்த்தீங்களா, அந்த இளைஞனை நாங்கள் பார்க்கின்றோம். அந்த இளைஞன் வந்து வரவேற்புரை ஆற்றினால் அது சரியாக இருக்கும் என்று நாங்கள் ஆசைப்பட்டோம். அவர் ஒரே ஒரு சொல்ல எடுத்து பேசினார், சனாதனத்தை பற்றி எடுத்து பேசணும்னு ஒட்டுமொத்தமாக இந்தியாவில் அங்கேருந்து இங்கேருந்து ஆளாளுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு வழக்கு அவர் மேலே போட்டுக்கிட்டே இருந்தாங்க. எப்படியாச்சும் மன்னிப்பு கேட்டுருங்கன்னு சொன்னாங்க. நான் கலைஞருடைய பேரா, நான் மன்னிப்புலாம் நான் கேட்க முடியாதுன்னு கடைசி வரைக்கும் நின்னார்.
அவர் நின்ற பிறகு ஒட்டுமொத்தமாக நீதிமன்றமே அந்த வழக்கை முடிச்சு வச்சிருச்சு. ஆனால் அந்த வழக்கை முடிச்சு வச்சதை பற்றி யாருமே பேசலை. பேச வேண்டும் என்று நாங்கள் விரும்பவில்லை, எங்களை கொண்டாட வேண்டும் என்று நாங்கள் விரும்பவில்லை. நாங்கள் கொள்கையில ஸ்ட்ராங்காக இருக்கணும் தெரிஞ்சா போதும் என்ற அளவுக்கு இருக்கிறார் என்று சொன்னாலும் சொன்னாலும் சொல்லாட்டியும் எங்களுடைய தமிழ்நாட்டு முதலமைச்சர் என்கின்ற பாகன் கையில் இருக்கின்ற அங்குசம் எங்களுடைய மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர் இருக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டோம். இன்றைக்கு அவரும் இந்த மேடையிலே அமர்ந்திருக்கின்றார். அதே போன்று இங்கே வருகை தந்து உரையாற்றியிருக்கின்ற நம்முடைய மயில்சாமி அண்ணாதுரை ஐயா அவர்கள் நம்முடைய தமிழ்நாட்டிற்கான ஒரு மிகப்பெரிய பெருமையாக இருமொழி கொள்கையிலே படித்து இன்றைக்கு மயில்சாமி அண்ணாதுரை அவர்கள் முன்னாடி ஐஎஸ்ஆர்ஓடைய ஒரு ஃபார்மர் டைரக்டராக இருந்திருக்கிறார். அவர் இங்கே வந்திருக்கிறார் என்று சொல்லும் பொழுது அவர் பேரே மயில்சாமி. சாமி மயில் மேலே உட்காந்து உலகத்தை சுத்துச்சு நம்ம சொல்கிறோம். ஆனால் இந்த மயில்சாமி பக்கத்தில் ஒரு பேர் வந்துச்சு பார்த்தீங்கன்னா அண்ணாதுரை என்று பெயர் வந்தது பிறகு அறிவியல் மூலமாக நிலவுக்கே போயிட்டு வரலாங்கிறத கண்டுபிடித்த ஒரு அறிவாற்றல் இன்றைக்கு அவர் இருக்கின்றார். உரையாற்றி அமர்ந்திருக்கிற நம்முடைய lordship Gopal Gowda sir, the very powerful statement அவர் கொடுக்கறதெல்லாம் பார்த்தீங்கன்னா, the N E P twenty twenty policy is not just a policy, it's a policy against human rights சொன்ன முதல் மனிதர் அவர்தான். ஆக அவர் இந்த மேடையில் இருக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டோம். இன்றைக்கு அவரும் இந்த மேடையில் அமர்ந்திருக்கின்றார். திக்விஜய் சிங் சார் சொல்லவே வேணாம். ஸ்டாண்டிங் கமிட்டியில் நீங்கள் உலகம் முழுவதும் பேசுகிறோம். பார்லிமெண்ட்டில் இருக்கின்ற ஒரு ஸ்டாண்டிங் கமிட்டி இந்த என்இபியை காரணம் காட்டிட்டு நீங்கள் பணத்தை கொடுக்கறதை நிறுத்தக்கூடாதுன்னு ஒரு பவர்ஃபுல் ஸ்டேட்மெண்ட் தர்மேந்திர பிரதான் யாதவ் சொன்னார் பார்த்தீங்களா? அவர் இன்றைக்கு நம்மளை திக்விஜய் சிங் சார் வந்திருக்கிறார். ஸோ இந்த ஆளுமைகள்லாம் அமர்ந்து இந்த புத்தகத்தை வெளியிட வேண்டும் என்று ஆசைப்பட்டோம். இன்றைக்கு அது நடந்திருக்குது என்று சொல்லும் பொழுது இது எனக்கான ஏன் நான் எழுதணும், நான் எந்த விதத்தில் இதில் நான் பாதிக்கப்பட்டிருக்கின்றேன் அப்படின்னு அதுக்கான காரணங்களை நான் இதில் நான் சொல்ல வேண்டும். உதாரணத்திற்கு இங்கே வருகை தந்திருக்கின்ற நம்முடைய கழகத்தினுடைய பொருளாளர்கள், துணை பொதுச் செயலாளர்கள், தோழமை கட்சியை சார்ந்திருக்கின்ற ஆசிரியர், பேராசிரியர் உள்ளிட்ட அனைவருக்குமே எங்களுடைய மாண்புமிகு அமைச்சர் பெருமக்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்கள், மக்கள் பிரதிநிதிகள், பிரஸ் அண்ட் மீடியாவை சார்ந்திருக்கின்ற கல்வியாளர்கள், இளைய சமுதாயம், பத்திரிகை துறை, ஊடகத்துறை சார்ந்திருக்கின்ற நண்பர்கள், குறிப்பாக என்னுடைய அழைப்பை ஏற்று தமிழ்நாட்டிலிருந்து பல்வேறு பகுதியிலிருந்து வருகை தந்திருக்க உங்கள் அனைவருக்குமே முதலில் என்னுடைய நன்றியை உங்களுடைய பொற்பாதங்களை சமர்ப்பிக்க நான் கடமைப்பட்டுக்கிறேன். இந்த புத்தகம் ஏன் இது ஏதாச்சும் நாங்கள் அரசியல் பேசுகிறோமா? அதில் இந்த புத்தகம் எழுதுவதற்கு என்னென்னலாம் காரணம்? உதாரணத்துக்கு இங்கே உரையாற்றிருக்கிற நம்ம திக்விஜய் சிங் சார் சொன்னது சமக்ர சிக்ஷா அபியானை பற்றி அவங்க பேசினாங்க. சமக்ர சிக்ஷா அபியான் சமக்ர சிக்ஷா அபியானாவே இருந்து நம்மளை வழி நடத்தலாம், பிரச்சனை இல்லை. ஆனால் அந்த எஸ்எஸ்ஏ என்பது சாஃப்ரான் ஸ்கிரிப்டட் அபியானாக மாறுது பார்த்தீங்களா? அப்போ எதிர்க்க வேண்டிய ஒரு மிகப்பெரிய கட்டாயம் நமக்கு இருக்கின்றது. ஆனால் தான் முதல் குரல் தமிழ்நாட்டு முதலமைச்சரிலிருந்து வருகிறது. அந்த எஸ்எஸ்சியில் சில ஆப்ஜெக்டிவ்ஸ் சொல்றாங்க, இருபது அப்ஜெக்டிவ்ஸ் கொடுக்குறாங்க.
அந்த இருபது அப்ஜெக்டிவ்ல பத்தொன்பது அப்ஜெக்டிவ்ல தமிழ்நாடு டாப்ல இருக்கிறோம். நம்ம குஜராத்தை பொறுத்த வரைக்கும் எட்டு அப்ஜெக்டிவ் தான் டாப்ல இருக்கிறாங்க. உத்தரப்பிரதேஷ், மத்திய பிரதேசை பொறுத்த வரைக்கும் மூணு அப்ஜெக்டிவ் தான் டாப்ல இருக்கிறாங்க. பீகாரை பொறுத்த வரைக்கும் ரெண்டு அப்ஜெக்டிவ் தான் டாப்ல இருக்காங்க. ஆனால் அவங்க எல்லாத்துக்குமே பணம் போயிடுச்சு, நமக்கு இன்னும் அந்த பணம் வரவே இல்லை. சரி, ஏன் இந்த பணம் வரல, எதற்காக நம்மளை வஞ்சிக்கிறார்கள் என்று அந்த ஒரு வேகம், அந்த ஒரு தாக்கம். சரி, இந்த புத்தகத்தை எழுத வேண்டும் என்று சொல்லும்போது ஒரு சில விஷயங்கள் நம்ம கையில் வருது. நான் இங்கே நம்முடைய நாடாளுமன்ற உறுப்பினர்களை நாங்கள் பேசும்பொழுது பீஸாவை பற்றி சொல்லுவாங்க. PISA is nothing but programme for international school assessment. நான் கூட ப்ரெஸ் மீடியா கான்ஃபரன்ஸில் பேசும்போது சொன்னேன், நாங்கள் அந்த அளவுக்கு நாங்கள் திங்க் பண்ணிட்டு இருக்கிறோம். கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா அதில் பார்ட்டிசிபேட் பண்ணுறதுக்கு யோசிக்கும் பொழுது தமிழ்நாட்டை சார்ந்திருக்கிற எங்கள் பிள்ளைங்க மேல இருக்கின்ற நம்பிக்கையில நாங்கள் பார்ட்டிசிபேட் பண்ண வேண்டும் என்று நாங்கள் ஆசைப்படுகின்றோம். ஆனால் எது என்னை எழுத வச்சுச்சு? பட்டதாரியாக வந்துட்டா நீ பக்கோடா விற்கலான்னு சொல்கிறாங்களே, அவ்வளோ பெரிய நாடாளுமன்றத்தில் நின்றுக்கிட்டு பக்கோடா வர்சஸ் பீஸா மாதிரி இன்றைக்கி ஆயிடுச்சு. இன்றைக்கி என்இபி டுவெண்ட்டி டுவெண்ட்டி நீங்கள் சொல்கிறது நாங்கள் சொல்கிற மத யானைங்க மாதிரி. ஆக பிள்ளைங்கள் ஒரு காலத்தில் பக்கோடா வித்த அந்த ஜென்ரேஷன் இருக்கின்ற பிள்ளைகள் பட்டதாரியாக வேண்டும் என்று ஆசைப்படுகிறார் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் அவர்கள். ஆனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்க? ஏன் பட்டதாரிகள் பக்கோடா வித்தா என்ன என்று நாங்கள் எல்லாம் நம்பக்கூடிய மிகப்பெரிய நாடாளுமன்றத்தில் ஒரு முக்கிய அமைச்சர் நின்று பேசக்கூடிய அளவுக்கு இருக்கின்றது. ஒரு நல்லா தெரிஞ்சுக்கோங்க, வேர்ல்டு எக்கனாமிக் ஃபாரமை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு பல்வேறு ஃபைண்டிங்ஸ் இருக்குது. மிக விரைவாக எம் எண்பது மில்லியன் ஜாப்ஸ் மூடப்படும், டிஸப்பியர் ஆகிவிடும். தொண்ணூறு மில்லியன் ஜாப்ஸ் புதிதாக உருவாக்கப்படும். அப்படி உருவாக்கப்படும் போது இப்போ இருக்கிற எஜுகேஷன் அதுக்கு ஆப்டாக இருக்காது. எஜுகேஷன் நம்ம அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்க வேண்டும் என்று அது சொல்லுகிறது. பட்டதாரியாக இருக்கக்கூடியவர்கள் நாற்பது சதவீதத்துக்கு பேர், நாற்பது சதவீதம் தான் ஸ்கில்லே இருக்கு. அவங்க அவன் வேலைக்கு சேரும் பொழுது அந்த நாற்பது சதவீதத்தை நூறு சதவீதமாக மாக்க மாக்க வேண்டும் என்று தமிழ்நாட்டு முதலமைச்சர் இன்றைக்கு எதற்காக பல்வேறு திட்டத்தை கொண்டு வந்துட்டு இருக்கிறாரு. ஆக இதை நாற்பது சதவீதத்தை நூறு சதவீதமாக ஆக்கிடுறதுக்கு அந்த பணியை நாங்கள் செய்வோமா? அல்லது மதத்தின் பெயரால் உங்களுடைய கோட்பாடுகளை உள்ளே நுழைக்க பார்க்கிறது, அல்லது மொழியின் பெயரால் அரசியல் செய்ய பார்க்க உங்களுக்கு நாங்கள் கவுண்டர் கொடுத்து கவுண்டர் கொடுத்து எங்களுடைய எனர்ஜியை அங்கே நாங்கள் வேஸ்ட் பண்ணணுமா நாங்கள்? ஆக இதையெல்லாம் உணர்ந்த காரணத்தினால்தான் இது போன்ற ஒரு புத்தகத்தை எழுதி நம்முடைய மக்களிடம் எடுத்து சொல்ல வேண்டும். இப்போ என்இபி நீங்கள் பற்றி நீங்கள் என்ன பேச சொன்னீங்கன்னா அதில் இருக்க எயிட் பாயிண்ட் ஃபைவ் ஏ என்ன சொல்லுகிறது, ஃபோர் பாயிண்ட் த்ரீ என்ன சொல்லுகிறது, ஃபோர் பாயிண்ட் த்ரீ டூ என்ன சொல்லுகிறது, ஃபோர் பாயிண்ட் ஒன் செவன் என்ன சொல்லுகிறது, ஃபோர் பாயிண்ட் ஒன் எயிட் என்ன சொல்லி என்னால் முழுமையாக சொல்ல முடியும். கிட்டத்தட்ட முப்பத்தொம்போது செக்ஷன்ஸ் நமக்கு தேவையில்லாத செக்ஷன்ஸ் உள்ள நுழைச்சிருக்கிறாங்க. அதனால தான் இங்கே அவங்க பேசும் பொழுதெல்லாம் சொன்னது போல அதில் இருக்கின்ற அமைப்புகள்லாம் யார் யாரெல்லாம் உள்ள நுழைஞ்சு அதில் இந்த வேலையை செஞ்சுருக்காங்க, என்இபி டுவெண்ட்டி டுவெண்ட்டி நீங்கள் எழுதியிருக்காங்க, தயவுசெய்து நீங்கள் பார்க்க வேண்டும். இங்க நம்முடைய ஆசிரியர் ஐயா வந்திருக்காரு. விடுதலையில் எப்போ பார்த்தாலும் ஃபிஃப்டி ஒன் ஏஹெச் ஃபிஃப்டி ஒன் ஏஹெச்னு சொல்லி சயின்டிஃபிக் டெம்பர் எல்லாத்துக்கும் வர வேண்டும் என்று கான்ஸ்டியூஷன் சொல்லுதுன்னு சொல்றாங்கல்ல. ஒவ்வொரு குடிமகனும் அறிவியல் சார்ந்த குடிமகனாக மாற வேண்டும் என்று சொல்றாங்க இல்லையா? அதை எந்த அளவுக்கு இன்னைக்கு மூடி மறைக்கக்கூடியதாக இந்த என்இபி டுவெண்ட்டி டுவெண்ட்டி இருக்கிறது என்பதற்காக இதை நாங்கள் சொல்கின்றோம்.
ஏபிவிபின்னு சொல்கிறாங்க, அது ஒரு சங்கம். ஏபிஎஸ்பின்னு ஒரு சங்கம் சொல்கிறாங்க. இதிகாசத்துக்கெல்லாம் ஒரு தனியாக ஒரு சங்கம் இருக்குதான், சான்ஸ்கிரிட்டுக்கு தனியாக ஒரு சங்கம். இந்த சங்கம் இது மாதிரி பதினோரு சங்கம், வாயிலே பேரே நுழைய முடியாத சங்கத்தை சார்ந்திருக்கின்ற ஆஃபீஸ் பேரர்ஸ் நிர்வாகிகளும் அதை சார்ந்திருக்கின்ற உறுப்பினர்களாம் சேர்ந்து எழுதப்பட்டது தான் இந்த என்இபி டுவெண்ட்டி டுவெண்ட்டி. அப்படின்னா அது எப்படி இருக்கும் என்பதை நீங்கள் பார்க்க வேண்டும் என்பதற்காக சொல்றேன். ஏன் நம்முடைய துணை முதலமைச்சர் அடிக்கடி சொல்வார், எப்படிப்பட்ட குரூப் இவங்க இருக்கிறாங்கிறதுக்காக சொல்கிறேன். துணை முதலமைச்சர் அது வேடிக்கையாகவும் அது வேதனையாகவும் அவர் சொல்வார். கொரோனாவை விரட்டுறதுக்கு தமிழ்நாட்டு முதலமைச்சர் இங்கே இருக்கின்ற மருத்துவத்துறையை சார்ந்திருக்கின்ற அமைச்சராக இருந்தாலும் சரி, இங்கே இருக்கின்ற குழுவை அமைக்கிறார். அதை விரட்டுறதுக்கு அவ்வளோ பாடுபடுறோம். WHO WHO பொறுத்த வரைக்கும் அதுக்கென்று தனியாக ஒரு பேட்டர்னே வச்சுருக்காங்க. எப்படி நாம் வந்து ஊரடங்கை செய்ய வேண்டும், ஏழு நாளைக்கு ஒரு தடவை இருபத்தி இப்படியெல்லாம் சிந்திச்சுட்டு இருக்கும் பொழுது அவங்க என்ன சொல்கிறாங்க, ஆறு மணி ஆனால் விளக்கேற்றி வை, ஆறு மணி ஆனால் பெல் அடி, ஆறு மணி ஆனால் கைத்தட்டு, கொரோனா ஓடிவிடும் என்று சொல்லுகிறார். இப்படிப்பட்டவர்கள் என்இபி டுவெண்ட்டி டுவெண்ட்டி எழுதுனா எங்கள் பிள்ளைங்க எப்படி அறிவியல் சார்ந்த பிள்ளைங்களாக வருவார்கள்? எங்கள் பிள்ளைங்களை பொறுத்த ஹிந்தி ஹிந்தின்னு உள்ள திணிக்க பார்க்குறீங்கல்ல, ஒன்னே ஒன்று சொல்கிறேன், எங்களை பொறுத்தவரைக்கும் எங்களுடைய பிள்ளைகள் ஒரு விஞ்ஞானியாக வர வேண்டும், ஒரு மருத்துவராக வர வேண்டும், ஒரு பொறியாளராக வரணும். நாங்கள் ஒன்றும் மொழிபெயர்ப்பாளருக்கு நாங்கள் ஆள் எடுத்துட்டு இருக்கோம், நாங்கள் தயார் செஞ்சுட்டு இருக்கிறோம் நாங்கள். ஆக இதை உணர வேண்டும் என்பதற்காகத்தான் இன்றைக்கு இது போன்ற இந்த புத்தகத்தை நாங்கள் எழுதியிருக்கின்றோம். தமிழ்நாட்டை பொறுத்தவரைக்கும் எப்போ பார்த்தாலும் கலைஞர் குடும்பத்தை நாங்கள் உயர்த்தி பிடிச்சிட்டே இருக்கோம்ல, எதற்காக கலைஞர் குடும்பத்தை நாங்கள் உயர்த்தி பிடிப்பதற்கு காரணம் என்ன? நாம் இவ்வளோ பெரிய இன்டர்நேஷ்னல் லெவலில் இவ்வளோ பெரிய அரங்கத்தை தமிழ்நாட்டு முதலமைச்சர் அன்றைக்கு இருந்த முத்தமிழர் கலைஞர் கட்டி, எல்லாரும் சமம், எல்லாரும் இங்கே வந்து உட்காருங்க, இது சாதி மதம்லாம் கிடையாது, இங்கே படித்தவனுக்கு தான் இங்கே உண்டு வேலை, உட்காருங்கன்னு என்று சொல்லி இப்படி கட்டமைத்து அதை பகுத்தறிவோடு அவர் பேசினார் பார்த்தீங்களா? அந்த கருத்தை பொறுத்து கொள்ளாமல் அன்னைக்கே சொல்றாங்க கலைஞருடைய தலையை சீவ வேணும், என் தலையை நானே சீவலைன்னு சொன்னார் தமிழ். அவரு லெஃப்ட் ஹேண்டை டீல் பண்ணிட்டு போயிட்டார். இன்றைக்கு அதே போன்று நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் என்இபி டுவெண்ட்டி டுவெண்ட்டி கொண்டு போய் நீ கொடுக்குற அந்த ரெண்டாயிரம் கோடி இல்லை பத்தாயிரம் கோடியாலும் சரி எனக்கு அது தேவையில்லை, அந்த ரெண்டாயிரம் கோடியை ஒத்துக்கிட்டு நான் என்னுடைய தமிழ் சமுதாயத்தை ரெண்டாயிரம் ஆண்டுகள் பின்பு நான் எடுத்து செல்வதற்கு நான் தயாராக இல்லை என்று சொன்னார் பார்த்தீங்களா? இப்போ அவங்களுக்கு கன்ஃபியூஷன். அவங்களுக்கு ஒன்றிய அரசாங்கத்தை பொறுத்த வரைக்கும் என்ன பார்த்தா தமிழ்நாடு தான் நம்பர் ஒன்னாக இருக்குது எல்லாத்துலேயுமே, தமிழ்நாடு முதலமைச்சர் தான் நம்பர் ஒன், த தமிழ்நாடு முதலமைச்சர் ஒட்டுமொத்த இந்தியாவிலே முதலமைச்சராக இருக்காரு. அப்போ ஏன் நம்ம சொன்னவங்க கேட்டுக்கிட்டாதான் என்னப்பா என்று நினைக்கும் பொழுது அவங்களுக்கு புரியல. நீ சொல்றதை நாங்கள் கேட்காதனால தான் நாங்கள் தமிழ்நாடு நம்பர் ஒன்னாக இருக்கிறோம், தமிழ்நாடு முதலமைச்சர் நம்பர் ஒன்னாக இருக்கிறோங்கிறது உங்களுக்கு தெரியவில்லையே. ஆக முத்தமிழர் கலைஞர் நமக்கு கொடுத்து சென்ற ஒரு கொள்கை வாரிசு அவர். நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டுடைய துணை முதலமைச்சர் அதே கணக்கு, கலைஞர் தாத்தாக்கு என்ன வந்துச்சோ அதே தான் நம்முடைய அவருக்கும். உன் தலையை நான் எடுத்துருவேன், உன் தலைக்கு நான் பத்து கோடி கொடுப்பேன், அதெல்லாம் அவர் களம் கண்டுக்கவே இல்லை அவர். ஆக அப்படி மட்டுமல்ல, டெல்லிக்கு அனுப்பிச்சு வைக்கிறார் நம்ம தமிழ்நாட்டு முதலமைச்சர். என்இபி சார்ந்து நீ வந்து பணத்தை நீ போய் வாங்கிட்டு வா, ஆனால் நீ மட்டும் போகாத. போகும்போது அங்கே நாடாளுமன்ற குழுவை சார்ந்திருக்கின்ற நம்முடைய தலைவர் கனிமொழி எம்பி அவர்கள் அங்கே அழைச்சிட்டு போய் அங்கே இருக்கிற ஒவ்வொரு கட்சி, நம்ம தோழமை கட்சியை சார்ந்திருக்கின்ற ஒவ்வொரு எம்பிஸையும் நீ அழைச்சிட்டு போன்னு சொல்லி நம்ம தோழமை கட்சி சார்ந்த ஒவ்வொருத்தையும் ரெப்ரசன்ட் பண்ணி நான் கூட்டிகிட்டு போகிறேன். நான் அங்கே எனக்கான பெருமை, நம்முடைய நாடாளுமன்ற உறுப்பினர் கனிமொழி அம்மையார் அவர்கள் அங்கே இருக்கின்ற நம்முடைய ஹானரபிள் எல்ஓபி ரா நம்ம ராகுல் காந்தி சார் எப்படி நம்ம இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்கிறாரு, is like the second son of our Tamil Nadu chief minister என்று சொல்லிக்கிறார். இதை விட என்னங்க பெருமை வேண்டும் எனக்கு? நம்முடைய honourable union minister Dharmendra Pradhan எப்படி நம்ம இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க, இவர் என்னோட என்னோட அண்ணன் புள்ள வந்திருக்கு, all the way he has come from Tamil Nadu, you should not go with the empty hand, you have to consider அப்படிங்கிறாங்க. உடனே அவங்க சொல்றாரு, அவர் தர்மேந்திர பிரதான், நமக்கு நாங்கள்லாம் உட்காந்துருக்கிறோம், நம்முடைய கனிமொழி மேடம்கிட்ட அவர் சொல்றாரு, நாங்கள் சி உங்களுக்கு நல்லா தெரிஞ்சுக்கோங்க, உங்களுடைய இந்த ஸ்டேட் எஜுகேஷன் அப்படிங்கிற இந்த பாலிசிங்கிறது வந்து மாநில பட்டியலிருந்து அது கன்கரண்ட் லிஸ்ட்டுக்கு போனதே காங்கிரஸ் கவர்மெண்ட் தான் காரணம், அது தெரியுமா உங்களுக்கு என்று அந்த யூனியன் மினிஸ்டர் சொல்றாரு. அவங்க சொல்றாங்க, ஆமாங்க ஒத்துக்கிறோம், இப்போதும் அதை நாங்கள் ஸ்டேட் லிஸ்ட்டுக்கு கொண்டு வரணும் தான் நாங்களும் நாங்கள் ஃபைட் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். ஆனால் at least Congress government knows the meaning of what is concurrent. ஆனால் உங்களோட பிஹேவியர் எப்படி இருக்குன்னா இது முழுக்க முழுக்க யூனியன் லிஸ்ட்டில் இருக்கிற மாதிரியே நீங்கள் பேசுறீங்களே என்று அவங்களுக்கு அங்கே சொல்கிறாங்க. சும்மா அவங்க ஸ்டாண்ட்ஸை ஸ்டாண்டை மாற்றி மாற்றி பேசாதீங்க என்று அந்த யூனியன் மினிஸ்டர் சொல்லும்போது உடனே அடுத்தது நம்முடைய கனிமொழி மேடம் சொல்கிறாங்க, அது கலைஞர் புள்ள இல்லையா, கனிமொழி மேடம் சொல்கிறாங்க உடனே, ஏன் நீங்கள் மட்டும் பாரத் மாதா கி ஜெயின்னு சொல்லிட்டு இப்போ ஜெய் பூரி ஜெகநாத் நீங்கள் மாற்றிக்கலையா என்று உடனே சொன்னாங்க. அவர் வாயை அடிச்சு போயிட்டார் அவங்க. ஸோ இப்படி இந்த கலைஞர் குடும்பத்தை சார்ந்தவர்கள் எல்லாருமே ஒரு பக்கம் பாராட்டுறாங்க, ஒரு பக்கம் கண்ணாப்னான்னு விமர்சனம்லாம் பண்ணுறீங்களா. ஆனால் கொள்கைகளை விட்டு கொடுக்காம கலைஞர் சொன்னதுதான் அரசியல் பளபளப்பை காட்டிலும் சுயமரியாதை சிங்கங்களாக கொள்கை சிங்கங்களாக உலாவுறது தான் எங்களுக்கு தனி மகிழ்ச்சி என்று சொன்னார் பார்த்தீங்களா. அதை நிலைநாட்டக்கூடிய குடும்பம், அதனால தான் உயர்த்தி பிடிக்கிறோம். நமக்கான அரண் அவங்க. இந்த அரணை நீங்கள் விட்டுட்டீங்கன்னா ஆளாளுக்கு நம்ம மீது பாய்ந்து விடுவார்கள். ஆக அதை முழுமையாக நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த புத்தகத்தை நாங்கள் எழுதியிருக்கிறோம். நூற்றி முப்பத்தி நாலு பக்கம்தான் இருக்கின்றது. அந்த புத்தகத்தில் கிட்டத்தட்ட ஒரு பன்னிரெண்டு வகையான தலைப்புகளில் வந்து ஒவ்வொன்றை பற்றி நான் எடுத்து சொல்லியிருக்கேன். எந்த அளவுக்கு கொள்கையை புகுத்த பார்க்குறாங்க, என்சிஆர்டியோடைய இம்பேக்ட் எப்படி இருக்க போகுது, இருமொழி கொள்கை வர்சஸ் த்ரீ லாங்குவேஜ் பாலிசி எப்படி இருக்க போகுது, எங்களுடைய டீச்சர்ஸை எந்த அளவுக்கு வஞ்சிக்கிற மாதிரியான அதில் பல்வேறு சரத்துக்கள் இருக்கின்றது எல்லாமே எடுத்து சொல்லியிருக்கிறோம். முழுமையாக படி தெரிந்து கொள்ளுங்க. நீங்கள் நாளைக்கு தமிழ்நாட்டு முதலமைச்சர் இது சார்ந்து எந்த ஒரு அறிவிப்பு அறிவித்தாலும் ஆமாம் இது சார்ந்து சொல்றது கரெக்டு தான், நம்ம பின்னாடி போகணும் அப்படிங்கிறத உங்களுடைய அறிவு சார்ந்தவர்களாக மாற்ற வேண்டும் என்பதற்காகத்தான் இன்றைக்கு இந்த புத்தகத்தை நாங்கள் எழுதியிருக்கிறோம். குறிப்பாக நான் என்னுடைய உரையை இப்படி நான் கன்க்ளூட் பண்ணுறேன். நான் பேரறிஞர் அண்ணா அவர்கள் தான் சொல்வார், எனக்கு புராணம் தெரியும், எனக்கு சாஸ்திரம் தெரியும், எனக்கு எனக்கு யஜூர் நான் படிச்சிருக்கேன், எனக்கு சாமம் தெரியும், எனக்கு நான் சாணக்கிய பரம்பரை அப்படின்லாம் யாராச்சும் சொல்லிட்டு போருக்கு போகிறான்னு வச்சுக்கோங்களேன், அவன் எப்படிப்பட்ட ஏமாளிக்கு சமமானவன் என்று சொன்னால், யானைக்கால் வியாதி வந்தவன் தனக்கு யானை பலம் உண்டுன்னு நினைக்கிறான் பார்த்தீங்கன்னா, அந்த ஏமாளிக்கு சமமானவன் என்று சொல்வதைத்தான் முழுக்க முழுக்க அந்த என்இபியில் சுற்றி சுற்றி பார்த்தீங்கன்னா அதை பற்றியே தான் பேசியிருக்கிறாங்க. ஸோ அந்த விதத்தில் இன்றைக்கு நமக்கான அரணாக, நமக்கான பாகனாக தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் இருக்கிறார். அவருடைய கரத்தை நாம் வலுப்படுத்திட வேண்டும். முத்தமிழர் கலைஞருடைய வரிகளோடு என்னுடைய உரையை நான் நிறைவு செய்கிறேன். கோயில் கூடாது என்று கூறவில்லை, கோயில் கொடியவர்களின் கூடாரமாக ஆகிவிடக் கூடாது என்று சொல்கின்றோம்.
கல்விக் கொள்கை கூடாது என்று சொல்லவில்லை, கல்விக் கொள்கை காவிய கொள்கைகளுடைய கூடாரமாக மாறிவிடக்கூடாது என்று தான் சொல்கிறோம் என்று சொல்லி இந்த நிகழ்வுக்கு வருகை தந்திருக்கின்ற உங்கள் அனைவருக்குமே என்னுடைய நன்றியை தெரிவித்து இந்த உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.